சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, நடக்க முடியாத காரியத்தையும் நடத்தி காட்டுவேன். யாரெல்லாம் வாழ்க்கையில விழுந்து போய் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு உதவிகரமா வந்து என்னுடைய கையை கொடுத்து அவங்களுக்கு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி தருவது இந்த சாயப்பாவுடைய பொறுப்பு. எத்தனை மனுஷங்க உன்னை அவமானப்படுத்திட்டோம், எத்தனை மனுஷங்க உன் காலை வாரி விடட்டும், எத்தனை மனுஷங்க நம்ப வச்சு கழுத்து அறுக்கட்டும், ஆனா அத்தனையும் இந்த சாயப்பா பார்த்து சும்மா இருக்க மாட்டேன். அவங்களுக்கு சாட்டை அடி கொடுக்கறனோ இல்லையோ, ஆனா ஒன்ன நான் கைய கொடுத்து நீ என்னோட கையை பிடிச்சு நான் சொல்லுற வரைக்கும் எந்த பக்கமும் திரும்பாம என்னுடைய வழியில மட்டும் நீ வந்து சேரு. அதற்கு அப்புறமா உன் வாழ்க்கையில நடக்கக்கூடிய அற்புதத்தை நீ பார்க்கலாம். இதுதான் சாயப்பாவுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமா இங்க இருக்குது.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
இந்த வார்த்தைகளை நீங்க கை கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு நல்ல இடத்துக்கு நீங்க போகலாம். அவமானங்கள் வரட்டுமே, தப்பே இல்லையே. ஏமாற்றங்கள் வரட்டுமே, தப்பே இல்லையே.
அவமானமும் ஏமாற்றமும் நான் செய்த செயலின் மூலமாக தானே விளைஞ்சது, கடவுளா கொடுக்கலையே. நான் என்ன செஞ்சேனோ அதை திருப்பி கடவுள் எனக்கு சில மனுஷங்க மூலமா காட்டுறாரு, அவ்வளோதானே. அதை தாண்டினது எதுவுமே இல்லையே. கடவுள்கிட்ட இருந்த ஒரு தண்டனை கிடைக்குதுன்னா அது எனக்கு சொர்க்கத்துல வாழ்வதற்கு சரிசமமா அது எனக்கு கிடைக்க போகுதுன்னு உங்களால உங்க மனசை நம்ப வைக்க முடிஞ்சா உண்மையிலே சொல்ற, நீங்க ரொம்ப புத்திசாலி. சச்சரித்திரத்துல ஒவ்வொரு தடவையும் சில விஷயங்களை பத்தி பேசும்போது சில பக்தர்களை அவர் அன்போடு அரவணைச்சார், சில பக்தர்களை கடுமையா எச்சரித்தார். அப்போ அவர் இந்த ஜென்மத்துல மட்டும் அந்த பக்தரை பார்க்கல, தன்னுடைய பக்தரை பார்க்கல. போன ஜென்மத்துல அதுக்கு முந்தின ஜென்மத்துல நீங்க என்னென்ன செஞ்சீங்களோ அத்தனையும் பார்த்து தான் உங்களுக்கு விசேஷ பூஜையோ இல்லை பெரும்படியோ தண்டனையோ உங்களுக்கு கிடைக்குது. சில பேர் எவ்வளவு பிரார்த்தனைகள் செய்தாலும் பலன் அளிக்கல. ஏன்னா கடவுள் கடும் கோபத்துல இருக்கார். ஏன்னா நீங்க செய்த செயல் அப்படி, நீங்க செய்த செயல் அப்படி. அதுக்கு தான் அவர் சொல்றாரு, பொறுமையோட நம்பிக்கையோட இரு, என்ன இப்ப உனக்கு அவசரம், எதை சாதிக்க நீ இவ்வளோ தூரம் பரபரக்கிற, நீ செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் கெட்டு போகுதே, உன்னோட அவசர புத்தி, நிறைய அவசரப்பட வேண்டியது, அதுக்கப்புறம் அது தப்பா ஆயிடுச்சுன்னு உட்காந்து அழ வேண்டியது, அதற்கப்புறம் எந்த ஒரு வேலையும் செய்யல. ஒன்று சவுண்டா இருக்கிறோம், நல்ல சவுண்டு கொடுக்குறோம், நான் இது நான் அது அப்படின்னு. ஆனா அதுக்கு அப்புறம் என்ன பண்றோம், இருக்கிற இடம் தெரியாம போறோம். அதுக்கப்புறம் என்ன ஆகுது, மந்தத்தனம் ஆகுது, மறுபடியும் எழுந்திருக்கிறோம். ஸோ எழுந்திருக்கிறது விழுவதற்காக இல்லை, விழுவது எழுந்திருக்கிறதுக்காக, விழறது எழுந்திருக்கிறதுக்காக. எழுந்திருச்சு மறுபடியும் விழணும் அப்படின்னு எங்கேயும் எழுதி வைக்கல கடவுள். ஆனா நீங்க உங்க வாக்கியத்தை எழுதிட்டீங்க. ஃபில் இன் த பிளாங்க்ஸ் தான் கொடுத்தாரு, அதுல நீங்க அதை கோட் பண்ணீங்க, அது தப்பா போச்சு வாழ்க்கையில. இப்போ ஃபில் இன் த பிளாங்க்ஸ் அப்படின்னா கரெக்டானதை கொடுக்கணும், கரெக்டானது இல்லைன்னா தப்பா போயிடும். அதே போலதான் கடவுள் ஃபில் இன் த பிளாங்க்ஸ் வச்சுட்டாரு. ஆனா என்ன பண்றீங்க, விழ வேண்டும் விழ வேண்டும், எழுந்திருக்கும் போதும் விழ வேண்டும் நினைக்கிறீங்க. ஸோ திரும்பவும் சொல்றேன், ஒரு தடவை விழுந்துட்டீங்களா மறுபடியும் எழுந்திருக்கணும், மறுபடியும் விழக்கூடாது, விடக்கூடாது. This is a order, சாய்பாபாவோட ஆர்டர். விழக்கூடாது. ஏன் தொடர்ந்து விழுந்துகிட்டே இருக்க? அப்ப விழுவதற்காக தான் நீ பொருந்தியா? மற்றவன் காலில் மிதிப்படணும்னு தான் நீ பொருந்தியா?
நம்ம யாரையும் மிதிக்கவும் வேண்டாம், அதே போல அடிக்கடி விழுந்து கிடக்கவும் வேண்டாம். அப்ப இது எல்லாமே உங்களால முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த ஏன் முடியாதுன்னு நம்புறீங்க? உங்க நம்பிக்கையை எங்கேயோ அடகு வச்சு எங்க நம்பிக்கை இருக்குதுன்னு சொந்தம் கொண்டாடுறோம். நீங்க பத்து பவுனு நகை வாங்குறது உண்மை. ஆனா அந்த பத்து பவுனு உங்களுக்கு இப்ப சொந்தம் இல்லை. ஏன்னா அது அடகு கடையில இருக்கக்கூடியவருக்கு தான் சொந்தம். நீங்க வாங்கினது உண்மை, அதே நேரத்துல நீங்க அடகு வச்சதும் உண்மை. அப்ப நம்பிக்கை இருந்தது உண்மை, அந்த நம்பிக்கையை அடகு வச்சதும் உண்மை. அடகு வச்ச நம்பிக்கையை எப்படி நான் நம்பிக்கையோட இருக்கிறேன்னு சொல்ல முடியும்? அதுக்கு உரிமை கொண்டாட முடியும்? உரிமை கொண்டாட முடியாது. கண்களால் பார்க்கறதை விட மனதால் உணர்வதே ஒரு வேல்யூ, மிகப்பெரிய ஒரு அதிசயம் மனசுன்றது. எப்பயும் சொல்றேனே, இந்த மனசு ரொம்ப அற்புதமானது. எழுந்திருக்கவே முடியாது நினைக்கிறவ என்னால எழுந்திருக்க முடியும்னா அவ சீக்கிரமா எழுந்திருச்சிருவான். திடீர்னு சக்தி வந்ததுன்னு, எஸ் சக்தி வந்தது, அந்த சக்தி உனக்குள்ள இருக்குது. அந்த சக்தியை நீ தேடி கண்டுபிடிச்சதால அது உனக்கு தெரியுது. கண்டுபிடிக்கலன்னா கண்டுபிடிக்கலன்னா ஒண்ணுமே கிடையாது. இந்த உலகத்தை எப்படி பார்க்கிறோமோ அதை பொறுத்து வாழ்க்கை. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறாங்கன்னா எஸ், நீ எல்லாருக்கிட்டையும் அன்பா இருக்குன்னு அர்த்தம். இந்த வாழ்க்கை ஒரு மாயை, அது இதுன்னா நீ அதுல மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த உலகத்தை பார்க்கக்கூடிய கண்ணோட்டத்தை வச்சு ஒவ்வொரு மனுஷனுடைய மனநிலையையும் தெரிஞ்சுக்கலாம். உங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க யாருக்கிட்டையும் கேட்க வேண்டாம், ஏன்னா யாருக்கும் உங்களை பத்தி தெரியாது. சொல்றவ நீங்க அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கிட்டீங்களோ அதை பொறுத்து தான் சொல்லுவான். அப்போ ஏன்றவங்க கிட்ட இப்படி நடந்துக்கிறீங்க, பின்றவங்கிட்ட வேற மாதிரி நடந்துக்கிறீங்க. அப்போ உங்களை பத்தி தெரியணும்னா ஒவ்வொரு மனுஷங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க முடியாது. உங்களை பத்தி தெரியணும்னா ஒரே வழி நீங்க தான். அப்போ பொதுவான விஷயத்த இந்த உலகம் நல்லது நல்லா இருக்கு அப்படின்னா நீங்க நல்ல நிலையில நல்ல மனசுல நீங்க அன்பு ஒழுக்கம் இந்த மாதிரி விஷயத்த கையில எடுக்கிறீங்கன்னு அர்த்தம். இல்ல மாறி இருக்குதுன்னா நீங்க சரியில்லைன்னு அர்த்தம். முதல்ல நீங்க திருந்துங்க, அதுக்கப்புறம் உலகம் திருந்தும். நீங்க தான் உலகம், உலகம் தான் நீங்க. ஸோ உலகன்றதுக்கும் உங்களுக்கு பிரிச்சு பார்க்காதீங்க, அது அதனுடைய வழியில போகுது. நீங்க எந்த வழியில போறீங்கன்றது தான் முக்கியம். உங்க மனசுக்கு சம்பந்தப்பட்ட மாதிரி தான் சுற்றுப்புற மக்கள் வருவாங்க. ஒரு அம்மா சொன்னாங்க, பத்து வருஷமா கணவரோட அடி உத.
கேவலமாக பேசுவார். ஆனால் அதே நேரத்தில் அவரை விட்டுட்டு விலகலாம் அப்படின்னா பாவமாக இருக்கும். கதறுவார், காலில் விழுந்து. காலையில் கதறுவார், இரவு போட்டு மிதிப்பார். ஏன்னா காலையில் அடிக்கிறது இல்லை தண்ணி. தண்ணி அடித்தா மனைவி அடிக்கிறார், தண்ணி அடிக்கலைன்னா மனைவி கிட்ட அன்பாக பேசுகிறார். இப்படியே இருந்தது. இவர் நல்லவரா கெட்டவரானே தெரியல. நான் நிறைய நேரத்தில் என்னோட கையை பிளேடால் கிழிச்சிருக்கேன். என்னுடைய கோபத்தை வெளிப்படுத்துவதற்கு இது ஒன்று தான் இதாக இருந்தது. ஆனால் அதுவே போக போக மனநோயாளி போல ஆயிட்டேன். அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போன ட்ரீட்மெண்ட் அது இதுன்னு கொடுத்தாங்க, பட் எதுவுமே செய்யலை. ஆனால் என்னைக்கு நான் என்ன உணர்வு பூர்வமாக உணர்ந்தேனோ அன்னைக்கு என் கணவர் குடிக்கிறதை நிறுத்திட்டார். இது எப்படி நடக்குது? எப்படி நடக்குது? எத்தனையோ ஹாஸ்பிட்டல் போகிறீங்களே, கணவர் திருந்தணும் அப்படின்னு. நீங்கள் உங்கள் கணவர் மேலே வைக்கக்கூடிய நம்பிக்கை பொறுத்து தான் அந்த மனுஷன் திருந்துறதும் திருந்தாததும். நீங்கள் நம்பிக்கை வைக்கணும், கணவர் திருந்துவார். அந்த நம்பிக்கைக்கு மூலதனமாக இருக்கிறது சாயப்பா. அவர் நம்மோடு இருக்கும்போது நம்ம சம்பந்தப்பட்டவங்க கண்டிப்பாக நல்ல வழி காட்டுவாருன்ற நம்பிக்கை உங்களுக்கு சாயப்பா மேலேயும், எந்த மனுஷன் மேலே நீங்கள் அவநம்பிக்கையாக இருக்கீங்களோ அந்த மனுஷன் மேலே நம்பிக்கையும் வச்சு பாருங்க. This is a மிகப்பெரிய magic. Definitely he will change. இதை எழுதி வச்சுக்கோங்க. உங்கள் நம்பிக்கையை எங்கே வைக்கிறீங்களோ அங்கே வாழ்க்கை, எங்கே அவநம்பிக்கையை வைக்கிறீங்களோ அங்கே வாழ்க்கை தரித்திரம் நிறைந்ததாக மட்டுமே இருக்கும். அப்போ அந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு. அந்த நம்பிக்கை சீராக இருக்கணும். ஒரே நாளில் ஃபுல் நம்பிக்கை வச்சுட்டு அடுத்த நாளில் சோர்ந்து போயிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக முதல்ல உங்களால் முடியுன்றதுலேருந்து தான் ஆரம்பிக்கணும். அவரால் மாறுவாருன்றதெல்லாம் இல்லை, உங்களால் முடியும். எதுவாக இருந்தாலும் முதல்ல உங்களுக்கு தேவையானதை நீங்கள் செஞ்சுக்கிறீங்களா? போன வாரத்தில் கூட ஒரு ஆடியோ கொடுத்தேன். நீங்கள் உங்களுக்கு உதவி செய்தால் மட்டும்தான் மற்றவர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய முடியும். நீங்களே மோசமாக ஒரு சூழ்நிலையில் இருந்து மற்றவர்களை எப்படி நல்வழிப்படுத்த முடியும்? நம்ம இத்தனை ஆடியோஸ் கொடுக்குறோம் அப்படின்னா இந்த இடத்துல நெகட்டிவும் இருக்கும், கண்டிப்பாக எனக்குள்ளே இருக்கும். ஆனால் ஒரு பத்து சதவீதம் இருபது சதவீதம் நெகட்டிவ் இருக்கிறது தப்பே இல்லை. ஆனால் எனக்கு தொண்ணூறு சதவீதம் நெகட்டிவாக இருந்தால் என்னால் எந்த பதிவும் கொடுக்கவே முடியாது. உங்களுக்கே தெரியும் எத்தனை பதிவு கொடுக்குறேன் அப்படின்னு. I think நாலுன்னு நினைக்கிறேன். ரெண்டு லாங்கு ரெண்டு ஷார்ட்டு, ரைட்டா? அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த உலகத்தை பார்க்க பார்க்க, மனிதர்களை பார்க்க பார்க்க நிறைய ஒரு பல்கலைக்கழகம் மாதிரி ஒவ்வொருத்த ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு பாடம். யார் மாதிரி இருக்கணும், யார் மாதிரி இருக்கக்கூடாது, இந்த ரெண்டு பாடத்தை கடவுள் கற்றுக் கொடுக்குறார். எல்லாருக்கும் கடவுள் கற்றுக் கொடுக்குறார். ஒவ்வொரு மனுஷங்க பாடமாக பாருங்க. உங்கள் கணவனை பா பாடமாக பாருங்க, உங்கள் மனைவியை பாடமாக பாருங்க, உங்கள் முதலாளியை பாடமாக பாருங்க, உங்கள் குழந்தைங்களை பாடமாக பாருங்க. Is a they all are they all are lessons. எல்லாருமே ஒரு பாடம்.
அப்போது யாரை மாதிரி இருக்கணுன்றதை முடிவு பண்ணு, இல்லைன்னா யாரை மாதிரி இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணு. ரெண்டே வழி தான், ரெண்டுத்தையும் ஃபாலோ பண்ணாது. ஒன்று, இவரை மாதிரி தான் இருக்கணும்னா அவரை ஃபாலோ பண்ணு. இல்லை இவரை இவரை மாதிரி இருக்கக்கூடாதுன்னா அதுக்கு ஃபாலோ பண்ணு. ரெண்டில் ஏதோ ஒன்று ஃபாலோ பண்ணு. எப்படி வாழணுன்ற முறையில் ஃபாலோ பண்ணால் ஓகே, எப்படி வாழக்கூடாதுன்றதையும் ஃபாலோ பண்ணிக்கோ. ஏன்னா அப்போ நீ இப்படி தான் வாழுவேன்னு சொல்லி உனக்குள்ள ஒரு விஷயத்தை நீ கோர்வையாக்குவ. அப்போது கடவுளுடைய நம்பிக்கை, உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை, இந்த ரெண்டுத்தையும் ஒன்றா இருந்தால் நல்லா அறுவடை பண்ணலாம். பட் ரெண்டில் ஒன்று இல்லைன்னா அறுவடை கெட்டு போச்சு, அறுவடை கெட்டு போயிடுச்சு. சில பேர் பார்த்தீங்கன்னா மழைக்காலத்துக்கு முன்னாடி அவங்களுடைய கணிப்பு கரெக்டாக சொல்லும், இந்த நேரத்தில் அறுவடை பண்ணிடலாம், இன்னும் ரெண்டு மூணு நாள் விட்டு வைக்க வேண்டாம், நல்ல நேரம்லாம் பார்க்க வேண்டாம் அப்படின்னு. சில பேரோட அந்த இன்டென்ஷன் கரெக்டாக இருக்கும், அறுவடை பண்ணிடுவாங்க. ஆனால் சில பேர் நல்ல நேரம் பார்த்து தான் அறுவடை பண்ணணும்னா அடிக்கிற மழை அத்தனையும் பாவம் முடிஞ்சுது. இதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம், எவ்வளோ கடன் வாங்கியிருப்போம், எவ்வளோ விவசாயத்தை வச்சுருப்போம். சொட்டு நீர் பாசனத்திலையும் விவசாயம் பண்ணுறாங்க. ஸோ எல்லாத்துக்குமே தேவை அடிப்படை அறிவு. எந்த தொழில் செய்யுங்க, ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாக இருக்கட்டும், ஒரு ஃப்ளைட் தயாரிக்கக்கூடிய ஒரு மேனுஃபேக்சரிங்காக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் தேவை அடிப்படை அறிவு. அறிவு இல்லைன்னா எதையும் பெற முடியாது. எதுவுமே சாதாரணது கிடையாது, எதுவுமே சாதாரணது கிடையாது. விவசாயத்தை நீங்கள் நம்புனீங்கன்னா அந்த விவசாயத்து மேலே நம்பிக்கை வச்சு இந்த விவசாயம் நல்லா செழிக்கும் அந்த கான்செப்டை வச்சு நீங்கள் பண்ணீங்கன்னா விவசாயம் நல்ல வளர்ச்சி அடையும். உண்மையிலே சொல்லட்டுமா, என்னுடைய ஃபியூச்சர் நான் எப்படி இருக்கணும் நினைக்கிறேன்னா, ஒரு வில்லேஜில் தரிசு நிலங்களை அதை விவசாய பூமியாக மாற்றுவதற்கு என்னென்ன வழிகள்லாம் இருக்கோ எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு விவசாயத்தை கொடுக்கணும். அந்த ஒரு கிராமமே அந்த விவசாயத்தை நம்பி இருக்கணும். அந்த கிராமத்தில் அத்தனை ஒழுக்கமும் அத்தனை நேர்மையும் இருக்கணும். இதெல்லாம் என்னுடைய ட்ரீம். என்னுடைய ட்ரீம் இந்த ஜென்மத்தில் ஆகாதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் ஏதோ ஒரு ஜென்மத்தில் அந்த ட்ரீம் நிச்சயமாக வெல்லும். ஏன்னா விவசாயம் நேச்சுரலாக இருக்கிறது அப்படின்றது எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். ஒரு இயற்கையை ரசிக்கிறதுல அதை விட்டால் வேற எதுவுமே இல்லை இந்த உலகத்தில். இந்த உலகம் கொடுக்கக்கூடிய இன்பத்தை விட இயற்கை கொடுக்கக்கூடிய இன்பம் ஆனந்தம் பேரானந்தமாக இருக்குது. ஸோ இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா கிளைமேட் அவ்வளோ சில், அவ்வளோ சில், செம்மையாக இருந்தது. அதை பார்க்கும்போதே இதே கிளைமேட்டுக்கு இந்த டே ஃபுல்லாக இருக்காதா அப்படின்ற மாதிரி. ஸோ இயற்கையை நேசிச்சா நாம் சரியான ட்ராக்கில் போயிட்டுருக்கன்னு அர்த்தம். ஏன்னா இயற்கையே கடவுள், கடவுளே இயற்கை. நம்ம முன்னோர்களை எதை பார்த்து வணங்குனாங்க? இயற்கையை பார்த்து வணங்குனாங்க. முன்னோர்கள் அழகாக மழை வருமா வராதா, காற்று வருமா காற்று வராதா, இன்னைக்கு நேரம் எந்த மணி நேரம் எல்லாத்தையும் சொன்னாங்க. என்னோட தாத்தாவுக்கு தாத்தா எல்லாம் சொல்லுவாங்க, சொன்னாங்களாம், நேரம் சூரியனை பார்த்து மறையிற நேரம், உதிக்கிற நேரம், இடைப்பட்ட நேரம் தோராயமாக சொல்லுவாங்க. மணி என்ன ஒரு பதினொன்றரை இருக்கும் அப்படின்னு. ஆனால் கரெக்டாக எக்ஸாக்ட்லி பதினொன்றரை இருக்குமா. மழை வருமா வராதான்றது ஈஸியாக கணிப்பாங்களாம். ஏன்னா இன்னைக்கு இயற்கையை புரிஞ்சு வாழக்கூடிய மனிதர்கள் மிக சிலரே. இயற்கையை நேசிக்கிறவன் கடவுளை ஆழமாக நேசிக்கிறான். இயற்கையை நேசிக்கிறவன் மனுஷங்கிட்ட அன்பை ஈஸியாக விதைக்கிறான். மனுஷங்கிட்ட அன்பை ஈஸியாக விதைக்கிறான். அப்போ இயற்கை அப்படின்றது வாழ்க்கையில் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. நம்ம வந்து ஒரு தடவை சொன்னோம், I think ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாடி, வீட்டுக்குள்ளே ஒரு செடி வளங்க, அந்த செடியை பாருங்க, அந்த செடிக்கிட்ட அன்பு வைங்க அப்படின்னு, தினமும் அந்த செடிக்கிட்ட பேசுங்க அப்படி. நம்ம வீட்லேயும் நிறைய செடி வச்சோம். பட் வந்து இங்கே என்னாச்சு, தண்ணி வந்து உள்ளே போகலை. அதனால் பால்கனியில் ஃபுல்லாக தண்ணியாக நின்னதால் ஃபைனலாக என்ன பண்ணிட்டோம், அந்த அத்தனை செடியையும் கீழே செக்யூரிட்டி கொடுத்துக்கிட்டோம். அவர் வந்து ஏன்னா நம்ம வீட்டில் நேராக இருக்கும்போது அதை பார்த்துக்க முடியுது. பட் அங்கே இருக்கும்போது மற்றவங்களுக்கு அது கன்வீனியன்ட் இல்லாமல் இருக்கிறதால, ஆனால் அப்பப்போ அந்த செடிகளை பார்த்து ரசிக்கிறது உண்டு. பால்கனியில் ஒரு அரை மணி நேரம் காலை எழு எழுந்திரிச்சா வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மரம், செடி, கொடி இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம இருக்கிற வீடு எப்படின்னா கிளிகள் நிறையா வரும். கிளிகள் வந்து காலையில் ஒரு ஆறு ஏழு மணிக்கு பாருங்க, ஒரு நாலு ஆறு கிளி அப்படியே ஜாலியாக போய் ரவுண்ட் அடிக்கும். சிலது அந்த ஒயர் மேலே தலைகீழாக நிற்கும். தலைகீழாக நின்று அது ஒரு எக்ஸசைஸ் இருக்குது அதுங்களுக்கு. திடீர்னு பார்த்தா மயில், இது எல்லாமே இருக்குது. நான் ஸ்டேட்டஸில் அடிக்கடி வைக்கிறேன், ஏதாவது பார்த்தா நான் வைக்கிறேன். ஏன்னா இயற்கையை நேசிக்க ஆரம்பிக்கும் போது மற்ற உயிரினங்களும் நம்மளை ஈஸியாக நேசிக்க ஆரம்பமாகுது. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் காலையில் எழுந்திருச்சு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கொஞ்சம் அந்த செடி கொடிகளை கொஞ்சம் பாருங்க. புறா, காக்கா, இவங்க என்ன இருக்குதோ அதை பாருங்க.
அது ஒரு தியானத்தை விட ரொம்ப வெரி it's very powerful. அமைதியான நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் தனியாக இருந்து அந்த இயற்கையை ரசித்து பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக அந்த இயற்கை உங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கத்தை கொடுக்கும், ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். இப்போ ஒரு காஃபி எதுக்கு குடிக்கிறாங்க? ஒரு உற்சாகம் இருக்கிறதால. ஒரு டீ எதுக்கு குடிக்கிறாங்க? உற்சாகம். அது உற்சாகமாக இல்லை, ரொம்ப டயர்டாக இருக்கேன், ஒரு டீ தண்ணி வச்சு கொடுத்தா நல்லா இருக்குமே, ஒரு காஃபி தண்ணி வச்சு கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு கேள்விப்பட்டிருக்கலாம் இல்லை, அது மாதிரி. பட் அதை விட கரை புரண்டு போகக்கூடிய உற்சாகம் தான் இதெல்லாம். ஸோ வீட்டில் லவ் பேர்ட்ஸ் வளருங்க. ஏன்னா நான் கூட நினச்சேன் கூண்டில் அடைச்சி வைக்கிறது தப்பு இல்லைன்னு. ஏன்னா அதனுடைய இயல்பே அதுங்க அங்கே தான் வீடு கட்டுது, அங்கே அதுங்களுக்கு வீடே அதுதான். ஆனால் தப்பு இல்லை, ஆனால் மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ரெக்கைகள்லாம் உள்ளே நீங்கள் சுவாசிக்க ஆரம்பிச்சுன்னா பிரச்சனையாகும். அதனால் வாரத்தில் ஒரு நாளாவது நல்லா மாஸ்கெல்லாம் போட்டுக்கிட்டு பண்ணணும். நான் நான் வந்து செய்யணும்னு சொல்லலை, பட் அடுத்த ஒரு உயிரினத்துக்கு ஒன்று செடி ம கொடியாக இருக்கலாம், இல்லை பறவைகளாக இருக்கலாம், ஏதாவது ஒன்று அதுங்களை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் அந்த அந்த கூண்டுக்குள்ளே அந்த குருவிங்களை பார்க்கும்போது ஒவ்வொன்றும் பல கலராக இருக்கும். பச்சை கலரு, மஞ்சள் கலர். அதுங்க பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். என்ன ஆகுது தெரியுமா? ஸ்ட்ரெஸ் குறையுது. ஸ்ட்ரெஸ் குறையுதுன்னா ஒரு விதமான ஒரு தெம்பு கிடைக்கும், தெம்பு கிடைக்கும். அந்த தெம்பு அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு அடுத்த கட்டத்துக்கு அதை கொண்டு போகும். ஸோ இப்படி தான் நம்ம இயற்கையோட இயற்கையோட ஒன்றிணையணும். நீங்கள் நிறைய பேர் இங்கே தனி வீடுலாம் வச்சுருப்பீங்க. பட் உங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு வேப்ப மரம் வைங்கல. சில பேர் சொல்லுவாங்க, மரத்தோட வேறு வீட்டை வந்து உலுக்கிடும், வீட்டில் இது வரணும். அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ஏன்னா எத்தனையோ வேறு பூமிக்கு அடியில் இருந்துட்டு தான் இருக்குது. சரியா? இதெல்லாம் சும்மா ஒரு லாஜிக்கே இல்லாத விஷயங்கள். வேப்ப மரம் வைங்க. ஏன்னா அந்த காற்று இருக்கு, உங்கள் உடலை பாதுகாக்குது, நல்ல ஆக்சிஜனை கிடைக்குது. ஸோ இயற்கையோட ஒன்றி வாழ முயற்சி செய்யுங்க. இயற்கை சுற்றி இருக்கிறது எல்லாமே இயற்கை தான். ஆனால் செயற்கையிலே வாழ்ந்து செயற்கையிலே நம்ம அழிஞ்சு போகிறோம். உண்மை உண்மை இது. நூறு வருஷம் வரைக்கும் பல்லு கூட விழாமல் வாழ்ந்த மக்கள்லாம் இருந்திருக்காங்க. ஆனால் இன்னைக்கு நாற்பதை தாண்டுனா பல்லு கிடுகிடுன்னு ஆடுது, ஐம்பதை தாண்டுனா கை கால் நடுங்குது. ஏன்? செயற்கையாக வாழ்ந்துட்டோம். அது செயற்கை என்ன கொடுக்கணுமோ அதை திருப்பி கொடுக்குது, அவ்வளோதான். கொசு வரக்கூடாதுன்னு சொல்லி கொசுவத்தியை ஏற்றி வச்சு இருக்கிற ஜன்னலை அடைச்சா என்ன தெரியுமா ஆகுது? ஆஸ்துமா வருது.
அப்போது கொ கொசு அந்த கொசுவத்திக்காகவோ இல்லை அந்த புகைக்காகவோ சாகுதுன்னா அது பாய்சன். அப்போ நீங்கள் சுவாசிக்கிறீங்க எட்டு மணி நேரம், எயிட் ஹவர்ஸ் நீங்கள் நல்லா சுவாசிக்கிறீங்க. என்ன ஆகுது? உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எவ்வளோ பெரிய அளவில் பூதாகரமாக தோன்றுதா? அப்போ என்ன பண்ணலாம்? கொசு வருதா? வரட்டும். அந்த கொசுக்கு அந்த ஜன்னலை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுமோ கொசு வலை போட்டு, சாரி, அந்த ஒரு ஜன்னல் கிட்ட வந்து பண்ணுவாங்களே அந்த ஒரு இது மாதிரி, அந்த கொசுக்கு தகுந்த மாதிரியான சில இது அது மாதிரி போட்டு அதை அடைச்சிட்டா கொசு வராமல் போக போகுது. லைட்டாக கதவு திறந்திருக்கணும் தூங்கும்போது. இறுக்கி மூடிட்டீங்கன்னா உங்களுடைய மூச்சு காற்று ஆரம்பத்தில் நல்லா கிடைக்குது, போக போக உங்கள் மூச்சு காற்று விஷமாக மாறுது. நீங்கள் சுவாசிக்கிறதையே மறுபடியும் வெளி விடுறதே மறுபடியும் உள்ளே விடுறீங்க. என்ன ஆகும் ஏதாகும் யோசிச்சு பாருங்க. அப்போ ஸ்கின் அலர்ஜி எல்லாமே வருது. நீங்கள் சொரியாசிஸ் எல்லாத்துக்கும் நிறைய பேருக்கு ஸ்கின் அலர்ஜி எல்லாத்துக்கும் ரொம்ப கேஷுவலாக இருக்குது. ஸ்கின் அலர்ஜினா சுத்தமான ஆரோக்கியமான இல்லாத ஒரு இடத்துல நம்ம இருக்கிறோம். சுத்தமான தண்ணி குடிக்கிறது இல்லை, சுத்தமான தண்ணி இல்லை, சுத்தமான சாப்பாடு இல்லை, ஹோட்டல் சாப்பாடு, இதை சொல்லிக்கிட்டே போகலாம். ஆரோக்கியத்தை நம்ம சிதைச்சிட்டோம், அதனால வாழ முடியல. இயற்கையை ரசிக்கிறவனால மட்டுமே கடவுளை ரசிக்க முடியும். கோயிலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்தையும் நீங்கள் ரசித்து பாருங்களேன். கோயிலோட வாசனை, இது எல்லாமே இயற்கையான முறையில் வருது. பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரு துளசி, துளசின்றது செடி, அதனுடைய வாசனை. வீட்டில் துளசி செடியை வைக்கிறது ரொம்ப நல்லது. இந்த கற்பூரவள்ளி செடியெல்லாம் இருக்கு பாருங்க, அதை லைட்டாக ஒரு இன்ச்சு, அதை ஒரு இன்ச் கொஞ்சம் சும்மா லைட்டாக கை வச்சாவே மணக்கும். எலுமிச்சம்பழத்தோட வாசனை பார்த்துருக்கீங்களா? புதினாவோட வாசனை பார்த்துருக்கீங்களா? அந்த புதினாவோட வாசனை பார்த்தாவே அதை அப்படியே லைட்டாக அந்த இலையை கசக்கி இது பண்ண பார்த்துருக்கீங்களா? ஸோ இது எல்லா விஷயங்களும் நாம் பண்ணுறதுக்கு நேரம் இல்லாமல் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறோம்? நேரம் இல்லைன்னா ஏதோ ஒன்று தீவிரமாக சிந்திக்கிறோம். தீவிரமாக சிந்திச்சதன் விளைவு வாழ்க்கையவே புரட்டி போடுது. புரட்டி போட்டு நம்மளை சாட்டையால் அதை அடி அடின்னு அடிக்குது.
அனுதினம்
ஸோ இதெல்லாம் முடிவு பண்ணி உங்கள் வாழ்க்கையை சிறப்பான ஒரு இடத்துல வச்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மிகவும் ஒரு அற்புத சக்தி வாய்ந்ததாக இருக்கும்.
ஒன்றே இறைவன்,
கடவுளை பற்றி கவலைப்பட வேண்டாம், மனிதர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம்.
பூமி
சாயிராம்.
எல்லாருமேலையும் எல்லார் மேலேயும் நம்பிக்கை வைங்க, எல்லார் மேலேயும் நம்பிக்கை வைங்க.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
அந்த நம்பிக்கை உங்க வாழ்க்கையை பெரிய அளவுல நிச்சயமா சாய்ப்பா ஏற்படுத்தி தருவார்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.